தொண்ணூறுகளில் டாப் நடிகராக வலம் வந்த வினீத்தை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. தமிழ் சினிமாவில் தொண்ணூறுகளில் டாப் நாயகனாக வலம் வந்தவர் தான் நடிகர் வினீத் அவர். கேரளாவை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் இவர் தமிழ் மற்றும் தெலுங்கு, மலையாளம் போன்ற பல மொழி திரைப்படங்களிலே நடித்திருக்கிறார். ஆவாரம் பூ என்ற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்குள் நுழைந்திருக்கிறார் நடிகர் வினீத் அவர். தனது முதல் படத்திலே அனைவருடைய மனதையும் வென்று விட்டார் அப்படின்னு தான் சொல்லியார். இதனால் தமிழ்நாட்டின் திரைப்பட நடிகர் சங்கத்தில் சிறந்த புதுமுக விருதும் இவருக்கு வழங்கப்பட்டது. அதன் பின்பு ஜாதிமல்லி, காதல் தேசம், சிம்மராசி, சுயம்பரம், வேதம், பிரியமான தோழி, ஒலியின் ஓசை என பல திரைப்படங்களில் தொடர்ச்சியாக நடித்திருக்கிறார். நடிகர் வினீத் ஒரு சிறந்த நாயகனாக மட்டுமில்லாமல் பரதநாட்டிய கலைஞராகவும் பல பரதநாட்டிய கச்சேரிகள் தனது திறமையும் வெளிப்படுத்தியிருக்கிறாராம். நடிகர், பரதநாட்டிய கலைஞர், டப்பிங் ஆர்டிஸ்ட், நடன இயக்குனர் என பன்முக திறமை கொண்டவராகத்தான் நடிகர் வினீத் அவர்கள் இருந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பிரிசில்லா மேனன் என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்ட இவருக்கு ஒரு மகளும் இருக்கிறாங்க. தற்போது நடிகர் வினீத் தனது மனைவி மற்றும் மகளுடன் எடுத்துக்கொண்ட அழகிய புகைப்படங்கள் இணையதளங்களிலே மிக வைரலாக பரவி அதை பார்த்த இணையதளவாசிகள் நடி நடிகர் வினீத் வினீத்துடைய மனைவியா இது, மகளா இது அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை இன்னும் வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.